காணவில்லை மன இல்லை சரியில்லாதவர் இவரை பார்ப்பவர்கள் பைத்திய காராஸ்பிரை ஒப்படைத்த

குடி இருக்கீங்க டான்ஸ் பாத்தமில்ல அந்த ஆட்டக்காரிதான் குடி இருக்கிறா ஓசியில சும்மா கெஸ்டா வந்து தங்கியிருக்கா இப்போ நீங்க வீட்டும் தங்குறீங்க அது மாதிரி கொப்பட்டான் ஓசின்னு சொல்றீங்களா ஆஹ் நீங்க ஐந்நூறுபா குடுத்திருக்கீங்க அது எத்தனை நாளைக்கு வரும்னு யோசிக்கணும்ல நீங்க டீ என்ன சொல்றீங்க நீங்க ஏன் டென்ஷன் என்ன நேத்து இன்னைக்கு அவன் எப்படி மாதிரி பைத்தியமே ஒரு நீங்க யார் பார்த்தா எனக்கு என்ன பிரதர் கன்சூமர் கோர்ட் போறது அவனுக்கு தெரியாது என்ன கிறுக்கே நடந்துட்ட அவள பேசிடுவா பிச்சி நீ என்ன பார்க்க பிரதர் ஏடா செட்டிங்க பைட்டிட வந்தா தெரியாம என்ன பண்றதே பைட்டிமா யாரடா டா அது அது அவர் பைட்டிமா சோ போடு ஆமா ஓ இத பாத்துடா அப்ப பைட்டின்னு ஆ ஏய் ஆமாடா இது புடிச்சதா பெருசா நீங்க சொல்றது இன்னைக்கு நம்ம வேலைக்கு போகவேண்டாம் அந்த பொண்ண ரெண்டுல இல்ல மூணுல அதுக்கு முன்னாடி போய் ஏத்துறோம் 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 போடுறேன் அந்த விடவே கூடாது

ஒரு லுங்கி வேணுண்டி வேறியா பிரதர் கல்கட்டா காரியாகிட்டா பிரதர் நீ உள்ள போனோம் ஐயோ என்ன திருமணப்படுத்திருக்க

என்ன கடா ஒண்ணுதான் ட்ரெஸ்ஸா ரெண்டு பைத்தியா யா பார்த்து பைத்தி கேக்குறீங்க என்ன கடையா உங்க ட்ரெஸ் பண்ணிக்க புரிய தேவையா எல்லாம் உங்க தப்பு தான் என்ன என் தப்பு அப்புறம் அந்த பொண்ணு பேப்பர பேப்பரை போட்டுக்கிட்ட சொல்லிருக்கலாம் சொன்னா என்ன பண்ணிருப்பேன் கோர்ட் போய் கன்சியூமர் கோர்ட் ஆகும் சொன்னா தாங்க முடியல சத்த மூட்டிங்க பெஞ்சு மேலே சொல்லுங்க வாத்தியார் பாயிச்சோம் அதான் பெஞ்சு மேலே சொல்லுங்க சொல்லுங்க

எப்படி நம்பி உங்க வெளிய வர்றது கொஞ்சம் இருங்க டாக்டர் நான் என் பையன் கிட்ட பேசிக்கிறேன் டேய் சிவராம கிருஷ்ணா அம்மா அம்மா நல்ல வேளை வந்தம்மா இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்து உண்மையிலேயே பைத்தியம் பிடிச்சிருக்கா ஆமா மம்மி பாத்தீங்களா டாக்டர் என் புள்ள எவ்வளவு தெளிவா பேசுறான் அவன போய் பைத்தியம் கிரிகளே முதல்ல அவன வெளியில விடுங்க என்னது அவர் மட்டும் வெளிய இருக்கணுமா அப்ப நான் உள்ள இருக்கணுமா

போ <laughs> <laughs> நீ நேரா வீட்டுக்கு நேரா கன்சூமர் கோர்ட்டுக்கு போய் அந்த பொண்ணா பாத்துக்கூமர் கோர்ட்டுக்கு கவனோட போவீங்களா அதானே போங்க போய் எனக்கு வீட்டுக்கு போய் முதல்ல அவசி போடுங்க கொஞ்சம் கூட வாடாங்க